Welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தாதா சாஹேப் பால்கே விருது பெற்ற முதல் தமிழ் நடிகர் யார்? ஆப்ஷன்ஸ்: திலீப் குமார், நாகேஷ், ஜெமினி கணேசன், சிவாஜி கணேசன். தாதா சாஹேப் பால்கே விருது பெற்ற முதல் தமிழ் நடிகர் யார்? சரியான பதில் சிவாஜி கணேசன். அடுத்த கேள்வி, மாஞ்சாரல் என்ற இடியுடன் கூடிய மழையானது எந்த பகுதியில் விளையும் மாங்காய்கள் விரைவில் முதிர்வதற்கு உதவுகிறது? ஆப்ஷன்ஸ்: தமிழ்நாடு மற்றும் கேரளா, கேரளா மற்றும் கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தமிழ்நாடு, ஆந்திரா மற்றும் கர்நாடகா. மாஞ்சாரல் என்ற இடியுடன் கூடிய மழையானது எந்த பகுதியில் விளையும் மாங்காய்கள் விரைவில் முதிர்வதற்கு உதவுகிறது? சரியான பதில் கேரளா மற்றும் கர்நாடகா. மூன்றாவது கேள்வி, இந்தியாவின் ஒட்டுமொத்த மழைப்பொழிவில் எந்த பருவ காற்று 75% மழைப்பொழிவை கிடைக்கச் செய்கிறது? ஆப்ஷன்ஸ்: தென்மேற்கு பருவக்காற்று, குளிர்காலம், வடகிழக்கு பருவக்காற்று, கோடைக்காலம். இந்தியாவின் ஒட்டுமொத்த மழைப்பொழிவில் எந்த பருவக்காற்று 75% மழைப்பொழிவை கிடைக்க செய்கிறது? சரியான பதில் தென்மேற்கு பருவக்காற்று. இன்னைக்கான கடைசி கேள்வி, நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டத்தொடர் நடைபெற்ற ஆண்டு எது? ஆப்ஷன்ஸ்: 1956, 1965, 1960, 1975. சரியான பதில் 1960.